ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும்பொழுது இன்னொருத்தர் கூட ஒரு கமிட்மெண்ட்டில் இவங்க இருக்கிறது, கொஞ்சம் அந்த மிதுனத்துடைய சில கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனத்துக்கும் வந்து மீட் ஆகும். அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் இவங்க கூட போகும். மோஸ்ட் ஆஃப் the persons வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதல் வந்து கை கூடும். அஞ்சாம் இடம் வந்து சந்திரனா வருது இவங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட பொசிஷன் நல்லா இருந்ததுன்னா வந்து காதல் வாழ்க்கை அமையும். பட் அந்த காதல் வாழ்க்கை அமைஞ்சா கூட வந்து அவங்க வந்து வந்து ஒரு ஒரு இதுக்குள்ளே இருப்பாங்களா, பாண்டுக்குள்ளேயே நடிச்சிருப்பாங்களா அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. ஆனால் அந்த ஸ்பௌஸை வந்து சூப்பராக வந்து இவங்க வாட்ச் பண்ணுவாங்க. அவங்க கரெக்டாக இருக்கிறாங்களா, அவங்க நம்ம கூட தான் இருக்கிறாங்களா, இல்லை வேற எங்கேயாவது வந்து இவங்க ஒரு தொடர்பில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேக புத்தி இருக்குங்க. மீனராசி குருவுடைய வீடு தான். எனிஹாவ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா புதன் நீச்சமாகுது இல்லையா, கொஞ்சம் வந்து அந்த சலன புத்தி கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவரும் சந்திரனா போயிடுறாரு. சந்திரன் கெட்டு போச்சுன்னா அப்போ மனசு இவங்களுக்கு பாதிக்கும் இல்லையா. அந்த ஒரு சலனத்தன்மை வந்து இவங்க ரிலேஷன்ஷிப்ல நிறையவே இருக்கும். இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து மீனம் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும். மேரேஜ் ஆயிடுது.